தடைகளை மீறி ரஷ்ய எண்ணெயை எக்கச்சக்கமாக வாங்கும் இந்தியா. ரஷ்யாவிலிருந்து இந்தியா இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெயின் அளவு ஆகஸ்ட் மாதத்தில் 2.9 பில்லியன் டாலர்களிலிருந்து தோராயமாக 3.1 பில்லியன் டாலர்களாக உயர்ந்தது. இது அமெரிக்காவின் கடுமையான வரிகள் விதிப்பு மற்றும் அந்த நாட்டின் அதிபர் ட்ரம்பின் அழுத்தம் இருந்த போதிலும் அதிகரித்துள்ளது. இது கிட்டத்தட்ட சீனா ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெய்க்கு சமமாக உள்ளதாக CREA மையத்தின் அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. சென்ற ஜூலை மாதத்தில் இந்தியாவின் இறக்குமதி சுமார் 2.7 பில்லியன் டாலரில் இருந்து 2.9 பில்லியன் டாலராக உயர்ந்தது. அதே நேரத்தில் சீனாவின் இறக்குமதி அதே காலகட்டத்தில் 4.4 பில்லியன் டாலரில் இருந்து 4.1 பில்லியன் டாலராக குறைந்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து எரிசக்தி பொருட்களை வாங்கும் முக்கிய வாடிக்கையாளராக இந்தியா மாறியுள்ளதை இந்த தரவுகள் எடுத்துக்காட்டுகிறது. ஆனால் அமெரிக்கா இரு நாடுகளிடையே அதிகரித்து வரும் வர்த்தகத்தை குறைக்க தனது அழுத்தத்தை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் இந்த எண்ணெய் கொள்முதல் பணம் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போருக்கு நிதியளிக்க உதவுகிறது என்று அமெரிக்கா வாதிடுகிறது. ஆனால் இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து வாங்கி வருவதால் ஆகஸ்ட் 27 முதல் அமெரிக்காவிற்கு இந்தியா ஏற்றுமதி செய்யும் பல்வேறு பொருட்களின் மீது அமெரிக்கா 25% கூடுதல் வரியை விதித்தது. இந்த நடவடிக்கை ரஷ்ய எண்ணெயை இறக்குமதி செய்யும் மற்ற நாடுகளுக்கு பொருந்தாது என்பது குறிப்பிடத்தகுந்தது. இது மட்டுமல்லாமல் எச்சரிக்கையை மீறி தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் இந்தியா மற்றும் சீனாவின் ஏற்றுமதி பொருள்கள் மீது 100% வரை வரிகளை விதிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்தியதாக கூறியது கடந்த 4 நாட்களாக மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு மேற்கத்திய நாடுகளின் அழுத்தம் அதிகரித்து வரும் போதிலும் ஆகஸ்ட் மாதத்தில் ரஷ்யா தனது ஏற்றுமதியை வலுவான வகையில் இந்தியாவுடன் செய்தது. ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் மற்றும் நிலக்கரியை இறக்குமதி செய்வதில் சீனா முன்னணியிலிருந்து வருகிறது. அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடாகிய துருக்கி கூட ரஷ்ய எண்ணெய் பொருட்கள் மற்றும் இயற்கை எரிவாயுவை வாங்குவதில் முன்னணியிலிருந்து வருவதாக அந்த அறிக்கை கூறுகிறது. அந்த அறிக்கையின்படி ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியா ரஷ்யாவிலிருந்து மொத்தம் தோராயமாக 3.85 பில்லியன் டாலர் மதிப்புள்ள புதைபடிவ எரிபொருட்களை இறக்குமதி செய்தது. இதன் மூலம் சீனாவிற்கு பிறகு இரண்டாவது பெரிய வாங்குபவராக இந்தியா மாறியது. இந்திய அரசின் கொள்முதல்களில் 545 மில்லியன் டாலர் மதிப்புள்ள நிலக்கரி மற்றும் 301 மில்லியன் டாலர் மதிப்புள்ள சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் பொருட்கள் ஆகியவை அடங்கும். அதன் முக்கிய கச்சா எண்ணெய் இறக்குமதிகள் இதற்கும் கூடுதலானவை என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. ரஷ்யாவுடனான எரிசக்தி உறவுகளை துண்டிக்க அமெரிக்கா தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்த போதிலும் இந்திய அதிகாரிகள் நாட்டின் நிலைப்பாட்டை பாதுகாத்து வருகின்றனர். சீனா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட மற்ற நாடுகள் அதிக அளவில் ரஷ்ய எரிசக்தியை தொடர்ந்து வாங்கும் அதே வேளையில் இந்திய அதிகாரிகள் தங்கள் நாட்டின் நிலைப்பாட்டை நியாயப்படுத்தியுள்ளனர். துருக்கி கூட உலகளவில் 3.21 பில்லியன் டாலர் அளவில் ரஷ்யாவிடமிருந்து குழாய் எரிவாயு, சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் பொருட்கள், கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து சீனா இந்தியாவுக்கு அடுத்த மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு முழு ஆதரவு அளிக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் கூட நான்காவது இடத்தில் உள்ளது. ரஷ்யாவின் குழாய் வழி வாயு மற்றும் எரிபொருட்களை இப்போதும் கூட 1.28 பில்லியன் டாலர் அளவுக்கு இறக்குமதி செய்து வருகிறது. ரஷ்ய நிலக்கரி மற்றும் எண்ணெய் பொருட்கள் வாங்குவதில் அமெரிக்காவின் நெருங்கிய ஆதரவு நாடுகளில் ஒன்றான தென் கொரியா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. அமெரிக்கா ரஷ்ய எண்ணெயை நேரடியாக அனுமதிக்கவில்லை என்றாலும் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புக்கு கீழே உள்ள ரஷ்ய பொருட்களை இறக்குமதி செய்ய குறிப்பிட்ட விலை வரம்பை நிர்ணயித்து நாடுகளை மட்டும் அனுமதிக்கிறது. என்றாலும் இந்த விலை வரம்பு பொறிமுறையை பெருமளவில் இந்தியா கடைபிடிக்கிறது. அதனால் சர்வதேச விதிகளின் கீழ் தனது ரஷ்ய இறக்குமதிகள் சட்டப்பூர்வமானவை என்றும் இதை தேவையில்லாமல் மேலை நாடுகள் அரசியலாக்கக் கூடாது என்றும் இந்தியா வாதாடி வருகிறது. அதே சமயம் யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் பயப்படாமல் இந்தியா தனது தேச நலனை கருதி தொடர்ச்சியாக தனது எண்ணெய் கொள்முதல் கொள்கையை பராமரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.